அனைவருக்கும் வணக்கம். அக்கு சுமதி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஃபுட் மேட், அதாவது அக்யூப்ரெஷர் ஃபுட் மேட் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்லைனில் வாங்கியிருப்போம். நிறைய வீடுகளில் ரொம்ப பரிச்சயமாக இது வந்து இருக்குது. சில பேர் யூஸ் பண்ணுறாங்க, சில பேர் யூஸ் பண்ண தெரியாமல் வச்சிடுறாங்க, சில பேர் யூஸ் பண்ணோம் நிறைய வந்து சரியாகின மாதிரி இல்லை அப்படின்னும் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. நிறைய பேர் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னும் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய பாதங்கள் வந்து கரெக்டாக வந்து ரெண்டு சைடுமே நடுவில் வந்து ஒரு மேடு மாதிரி பொசிஷன் இருக்கும். இதுக்கு சைடில் வந்து அக்யூப்ரெஷர் அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸை வந்து சில மேட்ஸில் வந்து மேக்னெட்டில் ஒட்டியிருப்பாங்க. கரெக்டாக நம்மளுடைய பாதங்கள் ரெண்டு பாதங்களையும் அதில் அழுத்தம் கொடுக்கணும். சரியான அழுத்தம் கொடுக்கணும். அதாவது நம்மளுடைய பெருவிரல் முதல் பின்னங்கால் வரையும் கரெக்டான அழுத்தத்தில் அதை வைக்கணும். கொஞ்சம் காலை தூக்கிட்டு கொஞ்சம் சைடில் வச்சுட்டு இந்த மாதிரிலாம் வைக்கும் பொழுது நிறைய பாத வலி, சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நிறைய வரும். நம்ம ரெண்டு காலையும் ப்ராப்பராக வச்சு மசாஜ் கொடுக்கணும். அதாவது 20லேருந்து 25 நிமிடங்கள் வந்து இந்த அக்யூப்ரெஷர் மேட்ஸில் வந்து நம்ம மசாஜ் கொடுக்கலாம். இது மூலயமா நம்மளுக்கு நல்ல ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகிறத உணர முடியும். அதே போல் தூக்கமின்மை பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். நம்மளுடைய உடலில் வந்து இரத்த ஓட்டம் ரொம்ப சீராக நடைபெறும், நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இந்த பாதங்களை நம்ம சரியாக வைக்கல அப்படின்னா நம்மளுடைய பிபி வந்து லோ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பொசிஷன் எப்போவுமே ரொம்ப முக்கியம். இந்த சென்டரில் இருக்க மேடு பகுதியில் நம்மளுடைய பாதங்கள் வைக்கும் பொழுது பாதத்துடைய நடு பகுதி வந்து அக்யூப்ரெஷர் ஆகாது. அதற்கு தான் வந்து இந்த மேடு மாதிரி இருக்க பகுதி. அப்போ நம்ம நடு பகுதியை அக்யூப்ரெஷர் பண்ணிக்கலாம். பாதங்கள் நல்லா நடக்கும் பொழுது கூட நம்மளுடைய அந்த சென்டர் பகுதி வந்து அந்த அளவுக்கு பதியாது. ஏன் அப்படின்னா ரொம்ப நுட்பமான ஆர்கன்ஸ் இருக்கிற இடம் பாதத்தில் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சூஜோக் ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜிலாம் தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் வந்து அந்த மேடு பகுதியில் நம்ம ரொம்ப நுட்பமாக அக்யூப்ரெஷர் கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த அக்யூப்ரெஷர் மேட்டு. நான் பெண்களுக்கு வந்து எப்பவுமே சொல்கிறது, நம்மளுடைய சமையல் அறையில் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதிகப்படியாக அவங்க அங்கே நிற்பாங்க. ஸோ வெசல்ஸ் வாஷ் பண்ணும் பொழுது, சமைக்கும் பொழுது இது மேலே நின்று அவங்க செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். அதே போல் மேட் எல்லாரும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ அது வந்து பரவக்கூடும். அதனால் மேட் ஒருத்தர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா செப்ரேட்டாக இண்டிவிஜுவலாக தனித்தனி மேட்ஸ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதை பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லைன்னா உங்களுக்கு இந்த மேட்டு தேவைப்பட்டாலோ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்று இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்க.